இந்திய சினிமா வரலாற்றுல முதல் நாளில் உலக அளவில் அதிக வசூல் அள்ளிய டாப் 6 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். முதல் நாள்ல அதிக வசூல் அள்ளிய இந்திய படங்களின் பட்டியல்ல இடம் பிடித்துள்ள ஒரே ஒரு தமிழ் படம் என்றாலே அது thalapathyvijay நடித்த leo திரைப்படம் தான். ஆறாவது இடத்தில் இந்த படம் முதல் நாளில் ரூபாய் 142.75 கோடி வசூல் செய்துள்ளது. அடுத்தது பிரசாந்த் நீல் இயக்கத்தில் பிரபாஸ், பிருத்திவிராஜ் சுகுமாரன் நடிப்பில் பான் இண்டியா படமாக வெளிவந்த சலார் திரைப்படம் முதல் நாளில் 158 கோடி வசூலித்து ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. நடிகர் யாஷ் ராகிபாய் என்னும் மாஸ் கேரக்டர் நடித்த திரைப்படம் தான் KGF 2. கடந்த 2022ஆம் ஆண்டு திரைக்கு வந்த இந்த படம் முதல் நாள் பாக்ஸ் ஆபீஸில் 159 கோடி வசூலித்து நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது முதல் நாளில் அதிக வசூல் அள்ளிய இந்திய படங்களின் பட்டியலில் மூன்றாம் இடம் பிரபாஸின் kalki2898ad திரைப்படம் கிடைத்துள்ளது. இந்த படம் முதல் நாளில் 180 கோடி வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்தது இந்திய சினிமாவையே பிரமிக்க வைத்த படம் என்றால் அது பாகுபலி திரைப்படம் தான். ராஜமௌலி இயக்கிய இந்த படத்தின் இரண்டாவது பாகம் முதல் நாளில் ரூபாய் 217 கோடி வசூலித்து அதிக வசூல் அள்ளிய படங்களின் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது முதல் நாளில் அதிக வசூல் அள்ளிய இந்திய படங்களின் பட்டியலில் முதலிடத்தை தட்டி சென்றுள்ள திரைப்படம் தான் RRR திரைப்படம். ராஜமௌலி இயக்கத்தில் ராம்சரண் மற்றும் ஜூனியர் NTR நடிப்பில் வெளிவந்த இந்த படம் முதல் நாளில் ரூபாய் 223 கோடி வசூலித்து குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.